நான் செய்வது தவறு என்பது போல, அல்லது எனக்கு அக்கறை இல்லை என்பது போல, அல்லது எனக்கு பற்றோ பாசமோ இல்லை என்பது போல ஒரு வலை விரிக்கப்பட்டது. அதை இட்டு நான் என்னால் வெளியேற முடியவில்லை. ஏனால் தீர்க்க முடியும் வரை சில பிரச்சனைகளை தீர்க்க தீர்க்கப்பட்டது. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு காண காண்பது என்பதை எங்களால் தீர்மானிக்க முடியவில்லை. மறக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அந்த தாட்ஸ் திரும்பி திரும்பி வருகிறது. எனக்கு ஏற்பட்டக்கூடிய அதே பிரா பிரச்சனை என் மனைவிக்கு உண்டானது. அதுக்கு ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையை மனதுக்குள்ளேயே போட்டு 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 கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக பல நேரங்களில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர்கள் அவஸ்தைப்பட்டு தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகள் வேதாத்திரி மகரிஷியினுடைய காலடியிலேயே அமர்ந்திருந்த பாக்கியம் பெற்றவன் நான். வருது போகுது, இதில் நீ என்ன பண்ணுறதுக்கு இருக்குது? ஆனால் நம்ம வருது போக விடுறதில்லை, நம்ம அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த நான்கு நாட்களில் தெளிவு பெற்றிருக்கிறோம் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. இந்த இத்தனை ஆண்டு காலமாக நான் எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன். இது மிக எளிமையான ஒரு தீர்வை கொடுத்த நமது ஐயா அவர்கள்தான் கண்ணுக்கு தெரிந்த கடவுள். அனைத்து ஞானிகளுக்கும் வணக்கம். என் பெயர் தங்கவேல். என் முன்னால் இருந்த பிரச்சனைகள் ஏராளம். அதை ஓரிரு வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அந்த வார்த்தையில் அல்ல அந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாராலையும் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்னு தெரியாது. அதனால் அதை நான் அப்படியே விட்டுறேன். நான் நல்லது செய்ய வேண்டும் என்று தான் போராடி கொண்டிருக்கிறேன். யாரையும் என்னுடைய குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் வேறு ஒருத்தரும் நம்ம சொல்ல முடியாது. நான் செய்வது தவறு என்பது போல, அல்லது எனக்கு அக்கறை இல்லை என்பது போல, அல்லது எனக்கு பற்றோ பாசமோ இல்லை என்பது போல ஒரு வலை விரிக்கப்பட்டது. அதை இட்டு நான் என்னால் வெளியேற முடியவில்லை. ஏனால் தீர்க்க முடியும் வரை சில பிரச்சனைகளை தீர்க்க தீர்க்கப்பட்டது. தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு காண காண்பது என்பதை எங்களால் தீர்மானிக்க முடியவில்லை. அகத்தில் வந்தது அப்படி அகத்திலேயே இருக்கிறதே ஒழிய வெளியேறவில்லை. தாட்ஸ் மறக்க வேண்டும் என்று நினைக்கிறோம், அந்த தாட்ஸ் திரும்பி திரும்பி வருகிறது. எனக்கு ஏற்பட்டக்கூடிய அதே பிரா பிரச்சனை என் மனைவிக்கு உண்டானது. நான் ஆண் என்ற வகையிலே பல்வேறு இடங்களுக்கு போக வர பல்வேறு சூழ்நிலையிலே பல பேரோடு நான் சந்தித்து பேசும் பொழுது என்னை நான் சற்று ரிலாக்ஸ் பண்ணுவேன். வீட்டிலே இருக்கக்கூடிய மனைவியினால் அந்த தாட்ஸ், என்னுடைய கணிப்பு, அந்த தாட்ஸ் அல்லது நம்முடைய மனது ஏற்றுக்கொள்ள முடியாத அல்லது அதுக்கு ஒரு தீர்வு காண முடியாத ஒரு பிரச்சனையை மனதுக்குள்ளேயே போட்டு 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 கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக அவர்களுக்கு பல நல்ல உடல்நிலையில், நல்ல ஆரோக்கியத்தில், நல்ல உணவு முறைகளை நாங்கள் கடைபிடித்து கொண்டிருப்பவர்கள். எப்பொழுதுமே இயற்கை வழியில் பெரும்பாலும் நாங்கள் அவர்களுக்கும் அதில் ஈடுபாடு. அதனால் உடல் நலம் சீரடைந்தது, சீர்கெட்டது. தலையிலிருந்து கால் வரை அவர்களுடைய உடம்பில் இருக்கிற சில இது வந்து பல நேரங்களில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர்கள் அவஸ்தைப்பட்டு அப்படி ஒரு உடல் நலம் சற்று தேறி வரும். பிறகு ஏதோ உள்ளுக்குள்ளேயே மறுபடியும் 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 அந்த கழிவு வெளியேறுவதற்கான வழியே இல்லை. ஓ, நம்ம பசி எடுத்து சாப்பிடணும். பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இந்த நான்கு நம் மனிதனை, நம்முடைய உடல்நிலையை, உடல் இயக்கம், உடல் அமைப்பு தன்னை தானே சீர்படுத்திக் கொள்ளும். இது எல்லாத்துக்கும் அந்தந்த இடைவெளியில் நாம் செய்யும் பொழுது அண்டத்தில் என்ன இருக்கிறதோ அதுதான் இந்த பிண்டத்தில் இருக்கிறது. இந்த பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களை நாம் சரிவர பராமரிக்க முடியாத அளவுக்கு அதற்கான ஒரு இயற்கையான நிலையை நாம் அதை அனுமதிக்க முடியாத பொழுது திருப்பி திருப்பி நமக்கு கழிவுகள் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே போல தான் மனதிலையும். இந்த மனதிலுடைய கழிவை எப்படி வெளியேற்றுவது? நான் நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலிருந்து தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகள் வேதாத்திரி மகரிஷியினுடைய காலடியிலேயே அமர்ந்திருந்த பாக்கியம் பெற்றவன் நான். அப்புறம் பல்வேறு சூழ்நிலையில் அவர் பல்வேறு இடங்களில் போக வர, அப்புறம் என்னுடைய பணி நிமித்தம் கூட கூட குடும்ப சூழ்நிலை அதிலிருந்து அப்படியே சற்று, ஆனாலும் இன்னமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய ஒரு வைப்ரேஷன், அந்த பழகிய ஒரு இது என் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஸோ அது ஒரு தனி கிடையாதுங்களே. அப்போது இது என்ன செய்வது? என் நான் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்களுடைய உடல் நலத்தை நான் பார்த்தாக வேண்டும். என்ன வைத்தியம் செய்தாலும் திருப்பி திருப்பி அது ரிப்பீட் ஆகிறது சில நேரங்களிலே. அப்பொழுதுதான் அதிலிருந்து வெளியேற முடியாமல் தவித்து கொண்டிருந்த பொழுது இது என்ன செய்வது, இப்படியே இருந்தால் இவர்கள் உடல்களை எப்படி பாதுகாப்பது என்ற வரையிலே குழப்பிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கசின் சிஸ்டர்ஸ் அப்புறம் மாப்பிள்ளையும் இங்கே வந்தாங்க ரெண்டாவது இரண்டு மாதங்களுக்கு முன்பு. ஆனால் எங்களுடைய பிரச்சனை எங்கள் இருவரை தவிர வேறு யாருக்கும் நாங்கள் ஐந்து வருடமாக ஷேர் பண்ண முடியவில்லை, ஷேர் பண்ண முடியாது. ஒரு காலகட்டத்திலே அது அப்படியே கசிந்து விட்டது. அப்போது அவங்க வந்து எங்கள் மேலே ரொம்பவும் விருப்பமும் இது உள்ளவர்கள் என்ற காரணத்தால் அவர்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் போனோம். அவரும் எங்களை மாதிரி பல்வேறு விஷயங்களை தேடிக்கொண்டே இருந்தவர் பல காலங்களாக. ஈவன் தோ ஒரு கிறித்துவராக இருந்தாலும் அவர்கள் கிறித்துவராகிவிட்டார்கள், ஒரு கிறித்துவர்கள்.
அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் இந்து மதத்தினுடைய விதிநிலை நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருடமாக அவங்களுக்கு ஈடுபாடு. கிறித்துவ ஆலயங்களுக்கு செல்ல மாட்டார்கள், நம்முடைய இதுக்கும் செல்ல மாட்டாங்க. ஆனால் நம்முடைய அந்த நூல்கள், பழக்க வழக்கங்கள், அந்த இதெல்லாமே அந்த கலாச்சாரம் அவங்களுக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இங்கே வந்தார்கள். வந்துட்டு எனக்கு கூப்பிட்டு, ஏன் தான் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறீங்க, சின்ன விஷயம், நீங்கள் இங்கே போங்க, எல்லாம் உங்களுக்கு சரியாக போயிடும், எல்லாத்தையும் அங்கேயே நீங்கள் விட்டுட்டு வந்துடுவீங்க. ஸோ வருது போகுது, இதில் நீ என்ன பண்ணுறதுக்கு இருக்குது? ஆனால் நம்ம வருது போக விடுறதில்லை, நம்ம அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த நான்கு நாட்களில் தெளிவு பெற்றிருக்கிறோம் என்பதிலே மாற்றுக்கிறது கிடையாது. மனம் அமைதி பெற்றிருக்கிறது. என்ன செய்ய வேண்டுமோ அந்த கான்சியஸ் மைண்டில் என்ன செய்ய வேண்டுமோ அதை விட்டு விட்டு முடியாத கட்டத்தை டாப் மைண்டுக்கு விட்டுரு அப்படின்றது நம்முடைய ஐயாவுடைய ஒரே ஒரு சிங்கிள் லைன். டாப் மைண்டில் விட்டுவிடு, உன்னால் முடிவதை செய், முடியவில்லையா விட்டுவிடு, அது இயற்கை பார்த்துக்கொள்ளும், பிரபஞ்சம் பார்த்துக்கொள்ளும் என்ற ஒரு அருமையான ஒற்றை நான்கு ஆறு எழுத்திலே அந்த தீர்ப்பு. அதில் நான் தெளிவாக இருக்கிறேன். அந்த வகையிலே இந்த முகாம் எனக்கு இந்த இத்தனை ஆண்டு காலமாக நான் எத்தனையோ இடங்களுக்கு போயிருக்கிறேன், வந்திருக்கிறேன். இது மிக எளிமையான ஒரு தீர்வை கொடுத்த நமது ஐயா அவர்கள்தான் கண்ணுக்கு தெரிந்த கடவுள். கண்ணுக்கு தெரியாத கற்சிலைகளை கற்சிலைகளை நாம் கடவுள் என்று வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அது ஏதோ நம்முடைய ஒரு ஒரு மன நிறைவுக்காக அல்லது ஒரு அந்த நேரத்தில் இருக்கின்ற ஒரு சந்தோஷத்துக்காக. ஆனால் அங்கே தீர்வு எதுவும் கிடைக்கவில்லை. ஆனாலும் அந்த கடவுள் என்ற ஒரு வார்த்தையை நம்மால் விட முடியும். ஏன்னா கடவுள் எல்லாத்துக்கும், ஏன்னா இப்போவும் கூட கடவுள் எல்லாருக்கும் இந்த நம்பிக்கை இருக்குமா அப்படின்றது தெரியாது. சில பேர்த்துக்கு கடவுளே நம்பாதவர்கள் ஒரு பார்ட் ஆஃப் பீப்புள்ஸ் பகுத்தறிவாதி என்ற வகையில் இருக்க தான் செய்கிறாங்க. அது நம்முடைய கூட்டத்திலையும் கூட இருக்கலாம், தவறில்லை. ஆனாலும் நம்மை அறியாமல் இந்த பிரபஞ்சத்திலே நம்மளை இயக்கக்கூடிய நம்முடைய சக்திக்கு மேற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது. அதற்கு என்ன வேண்டுமானாலும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே இந்த கடவுள் எல்லாத்தையும் கவனித்துக் கொள்வார் அப்படின்றது தான் நம்முடைய கோட்பாடு. ஸோ அந்த வகையிலே எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எனது சகோதரி சகாயமேரிக்கும் அவரது கணவருக்கும் முதல் நன்றி. இங்கு வந்து எனது மனைவி ஓரளவுக்கு அவர்கள் ஞானம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் தான் சொல்ல வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நான் சொல்ல முடியாது, இல்லைங்களா? அதுதான உண்மை. ஸோ உணர்வுகள் அவரவர்களுக்கு வேறுபட்டது. ஸோ அவர்கள் அவர்களுடைய உரையிலே என்ன சொல்வார்கள் என்பது அவர்கள் சொன்னபடி தான் சொன்னபடியாலும் எனக்கு தெரியும். ஆனால் இதுவரை இந்த மூன்று நாட்களில் நான்கு நாட்களிலே அவர்களிடம் தனிப்பட்ட முறையிலே எப்படி இருக்கிறது, உனக்கு பிடித்திருக்கிறதா என்று கூட ஒரு கேள்வி நான் இதுவரை கேட்கவில்லை.
அதை கேட்டு நான் தெரிந்து கொண்டு என்னவாக போவதில்லை. இதை புரிந்து அவர்கள் மனநிலையில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, என்ன மன அமைதி பெற்றிருக்கிறார்கள், என்ன அறிவு நமக்கு ஏற்படக்கூடிய அந்த thoughts எந்த அளவுக்கு அவர்கள் அதை அப்படி போயிட்டோம், திங்ஸ் அது மட்டும் நாம் பண்ணணும், அகம் அழிக்கப்பட வேண்டியது, புறம் பாதுகாக்கப்பட வேண்டியது, அந்த புறத்தை பாதுகாக்கிறதுக்கு அகத்தை நாம் உடனே எடுத்து செல்ல வேண்டியது அப்படின்ற வகையிலே நான் ஓரளவுக்கு இல்லை தெளிவாகவே இருக்கிறேன். ஸோ அந்த வகையிலே மீண்டும் சொல்கிறேன், ஐயா அவர்களுக்கு எனது சிறந்தாழ்ந்த வணக்கம். இறுதியாக இந்த இடத்திலே இப்படி ஒரு அற்புதமான ஒரு பணியை அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஆனால் அந்த மானிடராய் பிறந்ததுக்கப்புறம் நம்ம கூட இருக்கிற மானிடர்களுக்கு மனிதாபிமானத்தோட செய்ய வேண்டிய பல்வேறு வேலைகள் நிறைய இருக்கிறது. ஆனால் இந்த மனதை அமைதிப்படுத்தி விட்டால் அல்லது இந்த மனதை எப்படி இயக்குவது என்று தெரிந்துவிட்டால் வாழ்க்கையானது ரொம்ப சொர்க்கம். சொர்க்கம் தெரியாது நம்மளுக்கு, வாழும்போதே சொர்க்கத்தை அனுபவிப்பது தான் வாழ்க்கை. அந்த வகையிலே இதை இப்படி ஒரு பகவத் மிஷன் என்ற பெயரிலே ஐயா அவர்களுக்கு பெரும் துணையாக பேரு பேருதவியாக இருந்து இதை செய்திருக்கின்ற இந்த இரண்டு தெய்வங்களையும் வணங்குகிறேன்.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.